Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும்னு நாம் நம்புகிறோம். ஏன்னா நம்மளுடைய உடலில் ஏற்படுற எல்லா பிரச்சனைகளுக்கும் நாம் எளிமையான முறையில் தீர்வினை தேடிக்குவோம் மருத்துவர்கிட்ட போயிட்டு. ஆனால் இந்த தாம்பத்தியத்தில் ஏதாவது ஒரு சிக்கல் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு போயிட்டு யாரும் மருத்துவரை பார்க்கறதில்ல. ஏன்னா கூச்சம், எப்படி போய் பார்க்கறது, நம்மளுக்கு ஒரு வேளை குறைபாடு இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு அந்த பயத்திலேயே பல பேர் வந்து உள்ளேயே வெந்துட்டு இருப்பாங்க, புழுங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த நிலையெல்லாம் மாறி உண்மை என்ன, ரியாலிட்டி என்ன. இப்போ ஒருத்தர் வந்து எனக்கு இது பிரச்சனை அப்படின்னாருன்னா அது ஃபர்ஸ்ட் பிரச்சனையா, அது அவருக்கு மட்டும்தான் இருக்கா, எல்லாருக்கும் இருக்கா? ஆக்சுவலாக இதை கேட்கவும் முடியாது, சரிங்களா? இது ஒரு சில விதமான ரகசியமான விஷயங்கள், இதை நம்ம கேட்க முடியாது வெளியில. எனக்கு இந்த ப்ராப்ளம், இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன். சமீபத்தில் ஒருத்தர் நம்ம கிட்ட கேட்டாரு, தூக்கத்தில் வெளியேறுகிறது அப்படின்னு கேட்டார். சில பேருக்கு பாருங்க, ஆண்களுக்கு தூக்கத்திலேயே அது வெளியே போயிடும், திரவம் வெளியே போயிடும். இது எதனால அப்படின்ட்டு அவர் வருத்தப்பட்டார். ரெண்டாவது, இது ஒரு ஆண்மை குறைபாட்டுக்கான அறிகுறியா அப்படின்னு அவர் நினைச்சாரு. இதனால தாம்பத்தியத்துல பிரச்சனை வருமா, இதனால குழந்தை பிறக்காம போயிடுமா அப்படிங்கிற மாதிரியான பல மன குழப்பத்துல இருந்தார். நல்ல வேளை அவர் சில போலிகள் கிட்ட போய் பணத்தை விரயம் பண்ணல. ஏன்னா நான் நிறைய இடங்கள்ல பாக்குறேன், தூக்கத்தில் வெளியேறுகிறதா அது ஒரு மிகப்பெரிய குறைபாடு, எங்களிடம் வாருங்கள் சரி செய்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்துட்டு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ஒரு இயற்கையான விஷயத்த, இயல்பான விஷயத்த ஒரு குறைபாடா மாத்தி, ஒரு பிரச்சனையா மாத்தி அதன் மூலமா மக்களை மனதளவில் பயம்படுத்தி பணம் பறிக்கிறதுங்கிறது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். அதனாலதான் நான் சொல்லுவேன் எப்பயுமே, தூக்கத்தில் வெளியேறக்கூடிய கம்ப்ளைண்ட் உங்களுக்கு இருந்தா சந்தோஷப்படுங்க. ஏன்னா தூக்கத்திலே உங்க ஆன்ம வேலை செய்யுதுன்னு அர்த்தம். தூக்கத்திலே உங்க ஆன்ம வேலை செய்யுது. நாம் தூங்கினாலும் நம்முடைய மனம் தூங்குவது இல்லை.
தூங்கும்போது கனவுல ஏதாவது படங்களோ அல்லது ஏதாவது உணர்வினை தூண்டக்கூடிய வகையில காட்சிகளோ ஏற்படும் போது மனசு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். உடல் மட்டும்தான் ஓய்வு எடுக்குமே தவிர மனசு இயங்கிட்டு தானே இருக்கு. அது ஆட்டோமேட்டிக்காக அது ப்ரொடியூஸ் பண்ணி அது வெளியேற்றிடும். சில நேரங்களில் சொல்லுவாங்க, ஹேண்ட் ஜாப் பண்ணுறது சரியா தப்பா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், நீங்கள் பண்ணனாலும் ஒன்று தான், பண்ணலைன்னாலும் அது தானாகவே சிறுநீரில் வெளியேறத்தான் போகுது. குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு தாட்டி அது வந்து சிறுநீரில் ஆட்டோமேட்டிக்காக வெளியேறிடும். சரிங்களா? அதனால் நீங்கள் பண்ணாததுனால அது வந்து உடலில் தேங்கி இருக்கும், அது ஸ்ட்ரென்த் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப நாள் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த கம்ப்ளைண்ட் வரும். ஏன்னா ரொம்ப நாள் பண்ணாமல் இருக்கும்போது டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே தூங்கும் போது எங்களுக்கு உணர்வு அதிகமாக ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வெளியேறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எப்படின்னாலும் it's natural, it's common, இயல்பான ஒரு விஷயம். சில பேருக்கு வரலாம், சில பேருக்கு வராமல் இருக்கலாம். ஸோ அதை நினச்சி பயப்பட தேவையில்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எப்படி தண்ணி டேங்க்ல தண்ணி ரொப்பிடுச்சுன்னா வலியுதோ அதே மாதிரி உங்களுடைய அந்த பையில திரவம் ரொப்பிடுச்சுன்னா அது வந்து லீக் ஆகிடும். ஸோ இது வந்து மோஸ்ட்லி காமன். சரிங்களா? இதை நினச்சி யாரும் தயவு செஞ்சு பயப்பட வேண்டாம். இதனால இல்லறத்துல 1% கூட பாதிப்பில்லை. சில நேரங்கள்ல ஆண்கள் வந்து இந்த உயிர் அணுக்களை பத்தி கேட்குறீங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, என்னோட திரவத்துல உயிரணுக்களோட கவுண்ட் கம்மியா இருக்கும் அப்படிங்கிறாங்க. நான் கேட்பேன், எப்படி சொல்றீங்க அப்படிம்பேன். திரவம் வந்து ரொம்ப தண்ணி மாதிரி வருதுங்க, லிக்யூடா வருதுங்க, கொஞ்சம் கெட்டியா இருந்தாதாங்க அதில் உயிரணுக்கள் இருக்கும், தரமா இருக்கும் அப்படிம்பாங்க. அது உண்மையா அப்படின்னு கேட்டா அதுவும் 100% ஃபேக் தான். ஏன்னா இதையும் நான் பார்க்குறேன், பல இடங்கள்ல நோட்டீஸ் பார்ப்பேன், நீர்த்து போய்விட்டதா, நீர்த்து போய்விட்டதா, எங்களிடம் வாருங்கள் சரி செய்கிறோம் அப்படிம்பாங்க. இதுவும் ஒரு விதமான ஸ்கேம் தான். ஏன்னா அந்த திரவத்துக்கு அந்த திடத்தன்மையும் ஒரு விதமான அந்த என்ன சொல்றது, தயிர் மாதிரி ஒரு கெட்டித்தன்மையை கொடுக்கக்கூடியது ஒரு விதமான மாவு பொருள். அது ப்ரொடியூஸ் ஆகிறதுங்கிறது ரெகுலராக எப்பயும் ஒரே மாதிரி ப்ரொடியூஸ் ஆகாது. சிலருக்கு கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகும், சிலருக்கு தான் இயற்கையாகவே தண்ணி மாதிரி தான் இருக்கும், கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகும். சில பேருக்கு அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும். இதனால் அது வந்து கெட்டியாக வரும், சில நேரங்களில் தண்ணி மாதிரி வரும். இது வந்து it's common. அந்த மாவு பொருள் வந்து அவசியம் அதில் இருக்கணுங்கிறது இல்லை.
ஒரு தண்ணி மாதிரி இருக்கிற திரவத்தையும் திடமாக கெட்டியாக இருக்கிற திரவத்தையும் நீங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தினீங்கன்னா சம அளவான உயிரணுக்கள் தான் இருக்கும். இது கெட்டியாக இருக்கிறதுனால கவுண்ட் அதிகம், இது நீர்த்து இருக்கிறதுனால கவுண்ட் கம்மி அப்படின்னுட்டு எந்த விதமான ஒரு தியரியும் கிடையாது. ஸோ நீங்கள் நீர்த்து போயிருக்குங்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்ட்டு அதையும் நீங்கள் தயவு செஞ்சு பயந்துக்க வேணாம். ஆக்சுவலாக இது சொல்ல சொல்ல ஆண்கள் மனசில் வந்து பட்டாம்பூச்சி பறக்கும்னு நினைக்கிறேன். என்னங்க நாங்கள் என்னென்னமோ நினச்சிட்டு இருந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஒன்றுமே இல்லாத விஷயம் மாதிரி வெரி காமனான விஷயம் மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்ட்டு சந்தோஷப்படுவீங்க. அதுதான் நம்மளுக்கு வேணும். ஆக்சுவலாக இந்த மலடு அப்படிங்கிற பிரச்சனைலாம் அவ்வளோ சீக்கிரமாக வந்துடாதுங்க. அதுக்குன்னு நான் வரவே வராதுன்னு சொல்லலை. ஒரு ஆணுக்காகட்டும் பெண்களாகட்டும் மலடுங்கிற பிரச்சனை அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. ரீசெண்டாக கூட ஒரு நண்பர் எனக்கு நரம்பு தளர்ச்சி வந்துடுச்சிங்க அப்படின்னார். எனக்கு ஒரே ஆச்சரியம், நரம்பு தளர்ச்சியா? நரம்பு தளர்ச்சிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். நரம்பு தளர்ச்சி வந்தால் அதனுடைய சைட் எஃபெக்ட் எந்த மாதிரி இருக்கும்? நம்ம நரம்பு தளர்ச்சிங்கிறது வெறும் இந்த கலவியோடு மட்டும் ஒப்பீடு செய்கிறோம், சரிங்களா? பட் நரம்பு தளர்ச்சி வந்தால் எந்த வேலையுமே செய்ய முடியாது. அதை வந்து இதோட எப்படி நீங்கள் கம்பேரிசன் பண்ணீங்க? அது வந்துடுச்சுன்னு முதல்ல நீங்கள் எப்படி உறுதி பண்ணீங்க? இப்படிலாம் கேட்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, சிரிப்பு தான் வருது. இதெல்லாம் உங்களுக்கு யாருங்க சொல்கிறா? இன்னும் சொல்ல போனால் 1000 ஆண்களில் ஒருத்தருக்கு நரம்பு தளர்ச்சி வரலாம். அதுவும் சில உடலில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்னால வரலாம். அதிகப்படியான சுகர், அதிகப்படியான பிபி, இது வந்து கண்டுக்காம இருந்தால், கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தால் நரம்பு தளர்ச்சி வரலாம். அதீத போதைகளை யூஸ் பண்ணுறது, போதை வஸ்துகளை அளவுக்கு மீறி யூஸ் பண்ணுறது, இதனால் ஏற்படலாம். சில உடலுக்கு வர நோய்களால், இப்போ ஒரு காய்ச்சல் வந்துட்டு போகும், ஹெவி வைரல் ஃபீவராக இருக்கும், சரியாக ட்ரீட்மெண்ட் இருக்காது, அது அஃபெக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயத்தினால ஏற்படலாமே தவிர அதுவும் ஒரு வயதுக்கு அப்புறம் தான் ஏற்படும். இன்னைக்கு நார்மலாக ஒரு 25க்குள்ளே இருக்கிற ஒரு இளைஞனே வந்து கேட்குறாங்க, இது மாதிரி எனக்கு வந்துடுச்சுங்க அப்படிங்கிறாங்க. அது வர சான்ஸே இல்லை, it's no chance அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் தேவையில்லாமல் நீங்கள் மனதளவிலே போட்டு குழப்பிக்காமல் I am strong அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னாவே நீங்கள் வந்து இல்லறத்தில் ஜமாயிக்கலாம். நான் அடிக்கடி சொல்லுவேன், சொல்லி தெரிவதில்லை மன்மதக்கல்லை, மீனுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை, சரிங்களா? ஸோ உங்களுக்கு எப்படி இயங்கணும், என்ன மாதிரி செய்யணும், எப்படி என்னங்கிறது already it's recorded for your gene. நம்மளோட ஜீன்லேயே அதுக்கான ரெக்கார்டு இருக்கு, சரிங்களா? அதனால் நீங்கள் புதுசாக எதையும் நீங்கள் உருவாக்கவும் வேணாம், புதுசும் எதையும் நீங்கள் ஆராய்ச்சி செய்யவும் வேண்டாம். அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்பாட்க்கு போகும்போது, ஒரு எதிர்பாலினத்தோடு நீங்கள் கூடும் பொழுது கண்டிப்பாக அதுக்கான உண்டான வேலைகள் அது வந்து நடக்கும். அந்த உணர்வு தானே, it's feeling அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஒரு மாங்காய் இருக்குது, அதை பார்த்தோன்னே நாக்கு ஊறுது. மாங்காய் பார்த்தோன்னே நாக்கு ஊறணும்னு ஏதாவது இருக்கா நம்மளுக்கு? யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? இல்லை. அது எப்படி ஆட்டோமேட்டிக்காக ஊறுது? ஜீனில் it's record update ஆயிருக்கு. மாதிரி அந்த அது ஒரு உணர்வு, அது ஒரு சுவை உணர்வு. அது மாதிரி அந்த ஒரு இந்த காமம் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வு ஏற்படுறதை யாரும் சொல்லித்தர முடியாது. அதெல்லாம் it's hormone, உடலினுடைய வேலைகள். அதெல்லாம் நீங்கள் போட்டு எதையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க வேணாம். சில பேர் கூட கேட்குறாங்க, எனக்கு திருமணம் ஆக போகுதுங்க, என்னென்ன உணவுகளை சாப்பிட்டு என்ன நான் தயார்படுத்திக்கலாம் அப்படின்னா. நான் கேட்டேன், தயார்படுத்துறீங்களா? என்னங்க இப்போ இராணுவத்துக்காக போறீங்க துப்பாக்கி எடுத்துக்கிட்டு? தயார்படுத்துறதுக்கெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லைங்க. உணவுகள் எப்படி இப்போ சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி ரெகுலராக சாப்பிடுங்க. நான் அடிக்கடி சொல்கிறது தான், எப்பயுமே உணவுகளில் 2 முட்டை, ஒரு நாளைக்கு 2 முழு முட்டை ஒரு அடல்ட் எடுத்துக்கலாம். ஒரு அடல்ட் தாராளமாக எடுத்துக்கலாம். சின்ன பிள்ளைங்கன்னா ஒரு முட்டை. நாம் இப்போ வயது வந்தோருக்கு தான் டிப்ஸு சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ 2 முட்டை, முழு முட்டை எடுத்துக்கோங்க. கீரை தினம் ஒரு கப் கீரை சாப்பிடுங்க. எந்த கீரை வேணாலும் இருக்கலாம். தண்டு கீரை, சிறுகீரை, முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, புளிச்சக்கீரை, எது எல்லாத்துலேயுமே சத்து. இதில் தான் சத்து, அதில் தான் சத்துன்னு நான் சொல்லலை. பட் முருங்கைக்கீரையில் அளவில்லாத சக்திகள் இருக்கு. கீரைகளின் அரசன்னே முருங்கைக்கீரையை நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த சத்துக்கள் எல்லாத்தையும் சொன்னா நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அரை நாள் சொல்லலாம். அந்த அளவுக்கு அதில் அவ்வளோ சக்தி இருக்கு. அவ்வளோ உடலினுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில வலிமையில் பொருந்தது முருங்கைக்கீரை. ஸோ முருங்கைக்கீரை சாப்பிடலாம். அதாவது ஒரு கப்னா ஒரு கப். சில பேர் கீரையை அவாய்ட் பண்ணுறாங்கன்னா வயிறு பிரச்சனை வரலாங்கிறதுக்காக தான் அவாய்ட் பண்ணுவாங்க. கீரை வந்து நார்ச்சத்துடைய ஒரு பொருள். இது என்ன பண்ணும்னா மலச்சிக்கலை, அதாவது மலக்கட்டுகளை உடைத்தறியும். வயிறு கிளீனாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா லூஸ் மோஷன் ஆகும். அதீத நார்ச்சத்து என்னங்க பண்ணும், லூஸ் மோஷனை ஏற்படுத்தும். அதனால் மட்டும்தான் கீரை உணவுகளை இரவில் சாப்பிட வேணாம்னு சொல்கிறது ஃபஸ்ட்டு திங்க்கு. நம்ம பகலில் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடல் உழைப்பு இருக்கும், வேலை இருக்கும், கரெக்டாக இருக்கும். இரவில் சாப்பிட்டு நீங்கள் அப்படியே படுத்து தூங்கிட்டீங்கன்னா லூஸ் மோஷன் ஆகும் அடுத்த நாள். சரிங்களா? ஜீரண ஆகிறதுக்கு சிரமப்படும். சரிங்களா? அதனால தான் இரவில் சாப்பிட்டுட்டு படுக்காதீங்கன்னு சொல்கிறது. காலையில் சாப்பிடுங்க, மதியானம் சாப்பிடுங்க, நல்லது. அதாவது திருமணமாக போறீங்கன்னா தினம் 2 முட்டை, தினம் ஒரு கப், சின்ன கப் அளவுக்கு முருங்கைக்கீரை பொரியலாக சாப்பிடுங்க. அல்லது வேறு கீரைகளையும் எடுத்துக்க, உங்கள் இஷ்டம் தான். தினம் ஒரு வகை கீரை சாப்பிடுங்க.
தினம் 45 நிமிட நடைப்பயிற்சி. இதை நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆண்களுக்கு எஸ்பெஷலி இதை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன் அப்படின்னாங்க, இன்னைக்கு நம்ம பல விதமான மருத்துவங்களை தேடி போகிறோம். எனக்கு வந்து ஆண்மை பிரச்சனை இருக்குது, என்னால் ஈடுபட முடியல நீண்ட நேரம், எனக்கு அந்த கம்ப்ளைண்ட் இந்த கம்ப்ளைண்ட் நிறைய சொல்கிறோம். இது எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடாது. உங்களுக்கு இந்த டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட், டெஸ்டோஸ்ட்ரான்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஆண்மை கொடுக்குற ஒரு ஹார்மோன். இது அதிகமாக இருக்கணும் அப்படின்னா நான் உணவு பழக்க வழக்கம், அதே மாதிரி எக்ஸசைஸ், இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இதுவும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும். பட் இந்த நடைப்பயிற்சி மாதிரி ஆண்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு அற்புதமான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. சிறப்பானது நடைப்பயிற்சி. தினம் ஆண்கள் 45 நிமிட நடைப்பயிற்சி. இந்த 45 நிமிட தின நடைப்பயிற்சி உங்களோட டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட்டை பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ணும். சரிங்களா? எக்கச்சக்கமாக இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ திருமணத்துக்குன்னு ஒரு 1 மந்த் இருக்குன்னா டெய்லி ஆண்கள் ஒரு 45 நிமிஷம் 1 ஹவர் கூட ஒரு வாக்கிங், நீண்ட தூர சீரான வாக்கிங் போயிட்டு வாங்க. டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் அதிகமாக இருந்த பார்த்து நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. சரிங்களா? மருந்து, மாத்திரைகள், பழங்கள் இது பின்னாடியே போக வேண்டாம், இதுவே போதுமானது. சரிங்களா? ஸோ இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஆச்சா, அதே மாதிரி ஆண்கள் வந்து இந்த என்னதான் நம்ம சொன்னாலும், அதாவது இல்லறத்துக்கான டைமிங் எவ்வளோ நேரம் அப்படின்னா அந்த உச்சகட்டம் அடைகிறது தான் நேரம். 5 நிமிஷம் பண்ணுறது, 10 நிமிஷம் பண்ணுறாரு, 20 நிமிஷம், இதெல்லாம் கணக்கு இல்லை. ஒரு இல்லறத்தில் ஈடுபட்டுறீங்க, அப்போது ஆணும் சந்தோஷம் அடையணும், உச்சம் அடையணும், பெண்ணும் உச்சம் அடையணும். இதுதான் அதனோட கான்செப்ட். பல பேருக்கு பெண்கள் உச்சம் அடைவாங்களாங்கிறதே தெரியாது. இப்போதான் ரீசண்டாக தான் ஒரு 15 வருஷத்துக்குள்ளதான் இதை பற்றின ஆராய்ச்சிகளில் வந்து சொன்னாங்க. என்னன்னா, எப்படி ஒரு ஆண் உச்சம் அடைகிறார்களோ அதே மாதிரி ஒரு பெண்ணும் உச்சத்தை அடைவாள். ஏன்னா அந்த காலத்துல பெண்கள் உச்சத்தை பற்றி வந்து யாரும் பெருசா எடுத்துட்டதும் இல்லை. ஆண்கள் அவங்க சந்தோஷம் அடைஞ்சாங்களா அவ்வளோதான், it's finished. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு ஒவ்வொரு ஆணும் அவனுடைய துணையை சந்தோஷப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள்.
சரிங்களா? ஏன்னா பெண்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சரிங்களா? நீங்க அவங்களையும் திருப்தி பண்ணுவோம். ஆக்சுவலாக இது ஒரு இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, பல ஆண்கள் திருமணத்துக்கு முன்னாடியே போயிட்டு செக்கப் பண்ணிக்கிறாங்க, பரிசோதனை பண்ணிக்கிறாங்க. என்னென்ன விஷயங்களை நம்மளோட கமெண்ட்ஸில் வர்றது எல்லாமே திருமணம் ஆகாதவங்க தான் கேட்பாங்க. எனக்கு இன்னும் ஒரு 2 மந்த்தில் கல்யாணம் ஆக போகுதுங்க, எப்படிலாம் அவங்கள திருப்தி பண்ணலாம், எப்படிலாம் சந்தோஷம் பண்ணலாம், இப்படி தான் கேட்பாங்க. இது ஒரு சந்தோஷமான விஷயம்தான், இது ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான். ஏன்னா ஒரு ஆணினுடைய அந்த ஒரு தனிப்பட்ட சந்தோஷத்தில் மட்டுமே இருந்த ஒரு சமூகம் இன்னைக்கு ஆணுக்கு ஈக்குவலா பெண்ணையும் திருப்திப்படுத்தணும்னு ஆண் பல விஷயங்களை யோசிக்கிறான். ஏன் ஆணுக்கு இது பொறுப்பா வருது அப்படின்னு கேட்டா, கலவியில ஆணால் மட்டும்தான் செயல்பட முடியும், பெண் என்பவள் அந்த செயலுக்கு தன்னை உட்படுத்தி கொள்ள முடியும். சரிங்களா? ஸோ ஆண் அங்க சரியா செயல்பட்டாதான் அவனும் திருப்தி அடைய முடியும், அந்த பெண்ணும் திருப்தி அடைய முடியும். ஆண் தான் அங்க டாமினேட் பர்சன்னு சொல்றது. மனிதன் மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுமே, நாய், பூனை, குரங்கு, எல்லா உயிரினங்களுமே ஆண் தான் வந்து டாமினேட் பர்சனா இருப்பான். பெண் என்பவள் அதற்கு தன்னை உட்படுத்தி கொள்வாள், அவ்வளவுதான். ஸோ ஆண் நினைச்சாதான் அவனும் சந்தோஷம் அடைய முடியும், அந்த அவனோடு சேர்ந்த துணையும் சந்தோஷப்படுத்த முடியும், உச்சத்தை அடைய வைக்க முடியும். அதனாலதான் ஆணுக்கே டிப்ஸு, ஆணுக்கே பல விஷயங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அந்த விஷயத்துல. இதுல எப்படி இயற்கை வந்து உருவாக்கி இருக்குது பாருங்க. ஆணுக்கு உச்ச நேரம் 4ல இருந்து 7 நிமிஷம். சில பேர் கேட்பாங்க, நான் ஹேண்ட் ஜாப் பண்ணனா 2 நிமிஷத்துல வந்துடும், 1 நிமிஷத்துல வந்துடும் அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக அப்படி இல்லை. ஒரு எதிர்பாலினத்தோடு சேர்ந்து நீங்கள் வந்து கலவையில் ஈடுபடும் போது கண்டிப்பாக 4 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் உங்களால் ஈடுபட முடியும். It's normal. சில பேர் சொல்லுவாங்க 5 நிமிஷம் தாங்க ஈடுபட்டேன் அப்படிம்பாங்க. It's normal, பயப்பட வேண்டாம். 5 நிமிஷமும் நார்மல் தான். 4லிருந்து 7 நிமிடங்கள் ஒரு ஆணுக்கு உச்சம் அடையக்கூடிய டைமிங். அதே ஒரு பெண்ணுக்கு உச்சம் அடையக்கூடிய டைமிங் 14 நிமிஷம். அப்ப நீங்க கணக்கு போட்டு பாருங்க, ஆணை விட 2 மடங்கு. ஆணுக்கு 7 நிமிஷம்னா பெண்ணுக்கு 14 நிமிஷம். சில ஆண்களுக்கு இப்போ 4 நிமிஷம்னா அப்படின்னா ஆணை விட 2 மடங்கு அதிகமாக பெண்களுக்கு உச்ச நேரம். இதை கரெக்டாக ஆண்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா, பெண்களுக்கு 14 நிமிஷம், ஆணுக்கு ஒரு 5 நிமிஷம் அப்படின்னு கணக்கு வச்சா மொத 10 நிமிஷம் அவங்களுக்கு அந்த ரொமான்ஸ் என்று சொல்லக்கூடிய ஃபோர்ப்ளேவில் நீங்கள் நேரத்தை கூட்டணும், அதில் டைமிங்கை இன்க்ரீஸ் பண்ணணும், அதில் அவங்களே திருப்திப்படுத்தணும். அந்த 10 நிமிஷம் அது புற விளையாட்டுன்னு சொல்லுவோம், ஃபோர்ப்ளேன்னு சொல்லுவோம். கலவிக்கு முன்னாடி செய்யக்கூடிய சில சில்மிஷங்கள், முத்தம், அதே மாதிரி விளையாடுதல், கொஞ்சுதல், இந்த மாதிரியான விஷயங்கள், சரிங்களா? ஹக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நேரத்தை கூட்டிக்கோங்க. நேரத்தை கூட்டிக்கிட்டு கடைசியாக அந்த 5 நிமிஷம் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டீங்கன்னா இது ஒரு 10, இது ஒரு 5, ரெண்டு பேருமே திருப்தி அடைஞ்சிருவீங்க. இன்னொன்று, ஆண்கள் கேட்கலாம், நீ திருப்தி அடைஞ்சியான்னு கேட்கலாம். அவங்க தன்னோட ஒப்பீனியன் சொல்லும் போது அதுக்கு தகுந்த மாதிரி ஆண்கள் வந்து நேரத்தை இன்க்ரீஸ், அந்த ரொமான்ஸில் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இதில் கொஞ்சம் எவ்வளோ நேரம் முடியுமோ செஞ்சுக்கலாம். ஏன்னா உறுப்பை பயன்படுத்தி மட்டுமே ஒரு ஆணால் ஒரு பெண்ணுக்கு திருப்தியை கொடுக்க முடியாது. ரொமான்ஸ் மூலமாக தான் அதிகமான திருப்தியை கொடுக்க முடியும். இதை வந்து ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சரிங்களா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட். சில நேரங்கள்ல ஆண்கள் வந்து இந்த சீக்கிரமாக வெளிவரக்கூடாது, அந்த திரவம் ரொம்ப நேரம் வச்சுட்டு நான் ஈடுபடணும்னு நினைப்பாங்க. சீக்கிரம் வெளியில வராமல் இருக்க நீங்கள் மருந்து மாத்திரைகள் இதெல்லாம் நீங்கள் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. சில பேர் வந்து மருந்து மாத்திரை சாப்பிடணுமா அது இது அதெல்லாம் தேவையில்லை. ஒரு வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்துட்டு தோல் உளிச்சுட்டு அது உங்களோட வாயில போட்டுட்டு லைட்டாக ஒரு கடி கடிச்சிட்டு ஓரமாக வச்சுட்டு நீங்கள் ஈடுபடுங்க. அப்படி ஈடுபடும் பொழுது அந்த வெங்காயத்துடைய காரம் அது உங்களுடைய தலைக்கு ஏறும் பொழுது உங்களுடைய அதீத எண்ணம் மட்டுப்படுத்த முடியும். It's control ஆகும். அப்படி கண்ட்ரோல் ஆகும்போது உங்களால் சீக்கிரம் வெளிவராமல் நீண்ட நேரம் இயற்கையாக ஈடுபட முடியும். ஈடுபட்ட முடிச்ச உடனே அந்த வெங்காயத்தை நீங்கள் வெளியே துப்பிடலாம். சுரக்கக்கூடிய அந்த உமிழ்நீரையும் நீங்கள் அழகாக வெளியிலே துப்பிடலாம், சரிங்களா? இதை நீங்கள் செய்யுங்க. வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் வாயில் அடக்கி வச்சுட்டு பண்ணுறது, லைட்டாக ஒரு கடி கடிச்சிட்டு அடக்கி வச்சுட்டு பண்ணுறது நேரத்தை கூட்டும். மற்றபடி நீங்கள் பெருசாக எது பின்னாடி ஓட வேண்டியது இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலில் பல தகவல்கள் உங்களுக்காக கொடுக்க காத்துட்ருக்கோம். தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.